சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போவது சொந்த மக்களையே கொன்ற இஸ்ரேல் அதிர வைக்கும் பின்னணி, ஈரான் ரஷ்யா சந்திப்பு பதறும் உலக நாடுகள், ராணுவ கவனம் லெபனானுக்கு மாற வேண்டும் இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர், போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் புதிய நிபந்தனைகளை முன்வைப்பதை மறுக்கும் ஹமாஸ். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். சமீப நாட்களாக இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஏமன் ஹவுதி படைகள் தொடர்ந்து அச்சுறுத்தல்களையும் மிரட்டல்களையும் விடுத்து வருகின்றனர். செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு செல்கின்ற கப்பல்களை இடைமறித்து தாக்கி இஸ்ரேலுக்கு செல்ல முடியாதவாறு தமது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் ஏமன் படைகள் தற்போது தரை வழியாகவும் இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தப் போவதாகவும் அந்த தாக்குதல் எவ்வாறு இருக்கும் என்பதற்குரிய ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருந்தது. இந்த வீடியோ இஸ்ரேல் தரப்பில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் உலகில் உள்ள முக்கிய 10 ராணுவ படைகள் என்று பட்டியலிட்டால் அந்த 10 ராணுவ படைகள் என்ற பட்டியலுக்குள் கட்டாயம் ஏமன் ஹவுதி படைகளின் பெயர் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாகும் என சீனா தெரிவித்துள்ளது. அதாவது அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற வல்லரசு இஸ்ரேலுக்கு சார்பாக கூட்டு படைகள் அமைத்து ஏமன் ஹவுதி படைகளை தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்தாலும் ஏமன் படைகள் தங்களது பலத்திலிருந்து சிறிதும் குறையாமல் இஸ்ரேலுக்கு எதிரான தமது நடவடிக்கைகளை முழுவீச்சுடன் முன்னெடுத்து வருகின்றன. இதற்கிடையில் இந்த வருடம் முடிவிற்குள் ஈரான் எப்படியாவது முழுமையாக அணு ஆயுத நாடாக தன்னை உருவாக்கிக் கொள்ளும் என சர்வதேச ஆய்வாளர்கள் தமது கருத்தினை வெளிப்படுத்தி இருக்கின்றனர். தன்னை முழுமையாக அணு ஆயுத நாடாக உருவாக்கிக் கொள்வதற்காகவே ஈரான் தற்பொழுது பெரும் அமைதி காத்து வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. அதன்படி என்று ஈரான் தன்னை ஒரு அணு ஆயுத நாடாக வெளிப்படையாக அறிவித்துக் கொள்கிறதோ அன்று ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை இந்த உலகம் காணும் என்பது ஆய்வாளர்களின் கருத்தாக காணப்படுகிறது. ஈரானுடைய இந்த அமைதிக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் இஸ்ரேலுக்கு காத்திருக்கிறது என்பது அனைவரது எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகிறது. இதற்கிடையில் ஈரானுடைய புதிய அதிபரும் ரஷ்யாவின் ஜனாதிபதி புடின் அவர்களும் சந்திப்பை நடத்தப்போவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அதன்படி எங்கு இவர்களது கூட்டம் நடக்கப் போவது என பார்த்தால் எதிர்வரும் அக்டோபர் 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை பிரிக்ஸ் மாநாடு நடக்க இருக்கிறது. அதன்போதே இவ்விரு தலைவர்களும் சந்திப்பு நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் இஸ்ரேல் எல்லையில் 1200 பேர்கள் கொல்லப்பட்டதன் பின்னணியில் முழுமையாக ஹமாஸ் படைகள் இல்லை என்ற தகவல் தற்போது அம்பலமாகியுள்ளது. கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் எல்லையில் ஒரு இசை விழாவின் போது அதிரடியாக தாக்குதலை முன்னெடுத்த ஹமாஸ் படைகள் 1200 பேர்களை கொன்றதாக தகவல் வெளியானது. இதற்கு பழிவாங்கும் முகமாகவும் ஹமாஸ் போராளிகளை முழுமையாக அழிப்பதாகவும் தெரிவித்து இஸ்ரேல் காசா மீது தாக்குதலை முன்னெடுத்து வரும் தாக்குதலில் கொல்லப்பட்ட பலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை 41,000 நெருங்கியுள்ளது. ஆனால் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் படைகள் வரும் துப்பாக்கியுடன் தாக்குதல் நடத்த பலி எண்ணிக்கை 1000 கடந்ததன் மர்மம் என்ன என்பது தொடர்பில் விசாரணை முன்னெடுத்த சில பத்திரிகையாளர்கள் தற்போது உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளனர். அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த கலவரத்தில் இஸ்ரேல் ராணுவம் சொந்த மக்களை கொன்று குவித்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். ஹமாஸ் படைகளை எதிர்கொண்ட இஸ்ரேல் ராணுவம் திட்டமிட்டே சொந்த மக்களையும் கொன்றுள்ளது. இதில் இஸ்ரேல் ராணுவம், ஹெலிகாப்டர் விமானிகள், போலீசார் என பலருக்கும் பங்குள்ளதாக கூறப்படுகிறது. உயிர் தப்பியுள்ள பலர் சம்பவத்தன்று இஸ்ரேல் ராணுவத்தின் நடவடிக்கையை சந்தேகத்துடன் நினைவு கூர்ந்துள்ளனர். இஸ்ரேல் ராணுவத்தின் ரகசிய உத்தரவு காரணமாகவே அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 1986 எழுதப்பட்ட ரகசிய கோட்பாட்டின்படி எதிரிகளால் இஸ்ரேல் ராணுவத்தினர் கடத்தப்படும் நிலை ஏற்பட்டால் பணைய கைதிகளுக்கு ஆபத்தாக முடியும் என்றால் கூட இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை நடத்தலாம் என கூறப்படுகிறது. இதனையே அக்டோபர் 7ஆம் தேதியும் இஸ்ரேல் ராணுவம் முன்னெடுத்துள்ளது. ஹமாஸ் படைகளை பொறுத்த மட்டில் இஸ்ரேல் ராணுவத்தினரை கடத்துவதும் பதிலுக்கு பலஸ்தீன மக்களை விடுவிக்க கோருவதும் வாடிக்கையாக செய்து வந்தனர். கடந்த 2011 ஒரே ஒரு இஸ்ரேல் ராணுவ வீரருக்காக 1000த்திற்கும் அதிகமான பலஸ்தீன கைதிகளை விடுவித்துக் கொண்டனர். இதில் தற்போதைய ஹமாஸ் தலைவர் யக்யா சின்வாரும் விடுதலையானார். அக்டோபர் தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவம் ரகசிய கோட்பாட்டினை பின்பற்றியதாகவே தகவல் கசிந்துள்ளது. சம்பவத்தன்று காசாவுக்கு திரும்பிய வாகனங்கள் மீது இஸ்ரேல் ஹெலிகாப்டர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அந்த வாகனங்களில் இஸ்ரேல் பணைய கைதிகள் இருப்பதை தெரிந்தே தாக்குதலை நடத்தியுள்ளனர். காசா மற்றும் இஸ்ரேல் எல்லையை கடக்க முயன்ற மக்கள் மீது அக்டோபர் 7ஆம் தேதி கடுமையான தாக்குதலை முன்னெடுத்ததாக இஸ்ரேல் விமானப்படை விமானிகள் தெரிவித்துள்ளனர். போரில் பயன்படுத்தப்படும் மொத்தம் 28 ஹெலிகாப்டர்கள் குறித்த நாள் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான தீவிரவாதிகளை மொத்தமாக அழிக்கும் திறன் கொண்ட தாக்குதல் அது என்றும், ஆனால் அந்த எண்ணிக்கையில் ஹமாஸ் படைகள் எல்லை கடக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனிடையே ராணுவ டாங்கிகளும் களமிறக்கப்பட வாகனங்களை குறிவைத்து தாக்கியுள்ளனர். காசா பகுதிக்கு தப்ப முயன்ற மொத்தம் 70 வாகனங்கள் முழுமையாக தாக்கி அழிக்கப்பட்டதாகவும் அதில் பயணித்தவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டதாகவும் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. மேலும் இஸ்ரேல் குடியிருப்புகள் மீதும் ராணுவ டாங்கிகள் தாக்குதலை முன்னெடுத்துள்ளன. அக்டோபர் தாக்குதல் குறித்து இஸ்ரேல் ராணுவம் முன்னெடுத்துள்ள விசாரணையில் தவறிழைக்கவில்லை என்று அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் உயிர் தப்பிய இஸ்ரேலிய மக்கள் பலர் ராணுவத்தின் அறிக்கையை ஏற்க மறுத்துள்ளனர். அடுத்து இஸ்ரேலின் தேசிய ஒற்றுமை கூட்டணியின் தலைவரான பென்னி ஹான்ஸ் இஸ்ரேலிய ராணுவம் காசாவில் ஒரு தீர்க்கமான புள்ளியை தாண்டிவிட்டதாகவும் லெபனானுடனான அதன் வடக்கு எல்லையில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கூறினார். AFP செய்தி நிறுவனமான வாஷிங்டன் DCயில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய ஹான்ஸ் ஹமாஸின் கதை பழைய செய்தி என்று கூறினார். ஈரான் மற்றும் அந்த பகுதியை சுற்றியுள்ள அதன் பிரதிநிதிகளின் விடயங்கள் மற்றும் அவர்கள் என்ன செய்ய முயற்சிக்கிறார்கள் என்பதே தற்போது உள்ள உண்மையான பிரச்சனை ஆகும் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேலின் போர் அமைச்சரவையில் இருந்து விலகிய மற்றும் நெதன்யாகுவின் முக்கிய அரசியல் போட்டியாளரான கான்ஸ் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு இஸ்ரேலிய பிரதமர் முக்கிய தடையாக இருப்பதாக பலமுனை சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலிய சிறைபிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பதற்கான புதிய நிபந்தனைகளை பலஸ்தீன குழு மத்தியஸ்தர்களுக்கு முன்வைத்ததாக அமெரிக்க ஊடகங்களில் கூறப்படும் கூற்றுக்களுக்கு ஹமாஸ் பதிலளித்தது. ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் பாசெம் நைம் கதைக்கு ஆதாரமாக செயல்பட்ட அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகளை நச்சுத்தன்மையாக்கிவிட்டன என்று கூறியுள்ளார். ஹமாஸ் எந்தவொரு புதிய நிபந்தனைகளையும் மத்தியஸ்தர்களிடம் முன்வைக்கவில்லை. கைதிகளின் பிரச்சினை அல்லது வேறு எந்த விடயத்திலும் இல்லை. ஜனாதிபதி பைடனின் முன்மொழிவு மற்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் எண் 2735 ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த ஆண்டு ஜூலை மாதம் 2 அன்று ஒப்புக்கொள்ளப்பட்டவற்றிற்கு இயக்கம் அதன் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் நயீம் அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.